அரிசி மாவை உப்பு போட்டு பச்சை தண்ணியில் பிணைஞ்சி வச்சுருக்கோம். இப்படியும் உருட்டலாம், இப்படியும் உருட்டலாம். பால் கொழுக்கட்டை தண்ணி கொதிச்சு வரையிலேயே நம்ம உருட்டி வச்சுருக்கதை ஒன்றா எடுத்து அப்படியே போட வேண்டியதான். தேங்காவை எடுத்திருக்கேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கணுங்கிறதுக்காக முந்திரி பருப்பு கொஞ்சம் போட்டிருக்கேன். ஒரு டப்பா தேங்காய் பால் எடுத்திருக்கேன். இப்போ கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சு. இதில் ஜீனி போட்டு தேங்காய் பால் ஊற்றணும். ஆனால் நான் ஜீனிக்கு பதிலாக வெல்லம் போடுறேன். ஜீனி போட்டால் வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும். ஜீனி வந்து கெமிக்கல்ங்கிறதுனால நான் குழந்தைகளுக்காக செய்கிறேன். அதனால் நான் பால் கொழுக்கட்டைக்கு வெல்லம் போட்டிருக்கேன். கெஸ்ட்டு வந்தாங்கன்னு வச்சுங்களேன், எதுவும் கடையில் வாங்கி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. டக்குன்னு காரைக்குடி சைடெலாம் இதுதான் ஃபஸ்ட்டாக செஞ்சு கொடுப்பாங்க. வெல்லம் போட்டு நல்லா கொதிக்குது. நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பால், பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் பால் ஊற்றிட்டு கொதிக்கக்கூடாது, லைட்டாக சூடு வந்தால் போதும். சுவையான பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் செஞ்சு.